ஃப்ரெண்ட்ஸ், Punjab National வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Punjab National பேங்க்கில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கணும். மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, ஆன்லைன் எக்ஸாமினேஷன். அதுக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் வீக் மார்ச்சில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு கட் ஆஃப் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஏஜ் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார உங்களுக்கு வந்து பூர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty maximum twenty eight வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜிலேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த டிகிரியை வந்து நீங்கள் மோர் தென் ஃபோர் இயர்ஸ்க்கு, ஸோ அதாவது நீங்கள் அந்த டிகிரி வந்து நாலு வருஷத்துக்குள்ளார தான் நீங்கள் வந்து முன்னாடி தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து இருக்கும். அப்ரண்டிஸ் ட்ரைனிங்காக தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதில் ஒன் இயர் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு வீக் வந்து உங்களுக்கு வந்து பேசிக் ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் ஐம்பது வீக் வந்து ஆன் the job training வந்து இருக்கும். பேங்க்லேயே உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு state wise circle wise vacancy கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து எங்கெங்கே வந்து சர்க்கிளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை சர்க்கிளில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு வேகன்சி இருக்குது. கோயம்புத்தூர் சர்க்கிளில் இருபத்தெட்டு, திருச்சியில் வந்து ஒரு முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குமா அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ சென்னைனா சென்னை சுற்றி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர்னா அதில் வந்து உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும். திருச்சினா உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும். மொத்தமாக எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்குமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும். ஸோ ஆனால் வந்து இது சர்க்கிள் வைஸாக வந்து உங்களுக்கு வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. சென்னைங்கிறது ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி, அந்த மாதிரி கோயம்புத்தூர் திருச்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக நூற்றி இருபத்தொரு வேகன்சி இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. கம்யூனிட்டி வைஸ் வேகன்சி இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் ரூரல் செமி அர்பன் அர்பனாக இருந்தால் பன்னெண்டாயிரத்தி முந்நூறுபா உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். மெட்ரோ சிட்டிஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா வந்து உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே நான் சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில இந்த இதில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கும். அதே வந்து ஃபீமேல் கேட்டகரியாக இருந்தால் செவன் not eight இருக்கும். அதே வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருக்கிறீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்கும் இரநூத்தி முப்பத்தாறு ரூபா, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் இரநூத்தி முப்பத்தாறு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். செலெக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஸோ லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட்டுமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மீடியம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள், நூறு கொஷின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் நீங்கள் வந்து கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுமே வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு வந்து கிடையாது. மீதி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்டேட் வைஸ் லோக்கல் லாங்குவேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், தமிழ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ புதுச்சேரிக்குமே தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இதில் மெடிக்கல் செலெக்ஷன் இதெல்லாம் வந்து இருக்கும், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அந்த மாதிரி. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், இங்கே வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நேட்ஸோட அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு நேட்ஸ் டாட் எஜுகேஷன் டாட் ஜிஓவின்னு இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.